என்னங்க, அம்மா திடீர்னு ஃபோன் பண்ணாங்க, அர்ஜென்ட்டாக வரணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி
ஒரு ரெண்டு மூணு நாள் நான் அம்மா வீட்டில் இருந்துட்டு நான் வரேன், சரியா?
சரி சரி, போயிட்டு வா.
எங்கேயும் போகக்கூடாது, குழந்தை கூட தான் இருக்கணும் வீட்டில்.
நான் எங்கேயும் போகலம்மா, வீட்டில் தாம்மா இருக்கேன்.
ஆ, அவளுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் வீட்டிலேருந்தே செஞ்சு கொடுக்கணும், புரிஞ்சுதா?
ஓகே.
ஆ, வரட்டுமா?
The next day.
Hello,
என்னங்க, எங்கே இருக்கீங்க?
வீட்டில் தாம்மா இருக்கேன்.
வீட்லையா இருக்கீங்க? சரி, அப்போ போயிட்டு மிக்ஸி ஆன் பண்ணுங்க.
கேட்குதா? ஆ வெய்.
ஆ சரி சரி, வைங்க ஃபோனை.
Two days later.
Hello,
எங்க இருக்கீங்க?
ஏய் வீட்டில் தாண்டி இருக்கேன் நான்.
சரி, சீக்கிரமா போய் மிக்ஸி ஆன் பண்ணுங்க.
சரி இரு, போய் பண்ணுறேன். கேட்குதா? ஆ வெய்.
ஆ சரி சரி, போனை வைங்க.
Three days later.
ஏய் சோனு, தனியாவா இருக்க வீட்டில்?
ஆமாம், வீட்டில் தனியாக தான் இருக்கேம்மா.
அப்பா இல்லை?
இல்லையே.
வீட்டில் தான் இருக்கேன் உன் கூடன்னு சொன்னாரு.
டேடி காலையிலேயே வந்து மிக்சியை எடுத்துக்கின்னு இப்போ கிளம்பிட்டாரே.
மிக்ஸி எடுத்துக்கின்னு கிளம்பிட்டாரா?
ஆமாம்.